ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. பசங்களுக்கு மதியம் லஞ்சுக்கு சாதம் சாம்பார் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணனே. அதுக்கப்புறம் என்ன நினச்சேன்னு தெரியல, அதை அப்படியே ஓரம் கட்டிட்டு வெஜ் ரைஸாக செஞ்சு கொடுத்துட்டேன். இந்த மைண்டு மட்டும் அப்பப்போ எதனா ஒரு மாற்றத்தை திடீர் திடீர்னு கொண்டு வருது. அதனால் காலையில் ஊற வச்சுருந்த அரிசியை வேஸ்ட் ஆக்காமல் பசங்க ஈவினிங் போல் வந்தது எதனா ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்புருண்டை தாங்க செஞ்சனே. அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு குழி கரண்டளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மாவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணியாக வந்து அரைச்சி எடுத்தோங்க இல்லைங்களா, அது நல்லா கெட்டியாகிற அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வர அளவுக்கு அந்த மாவு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிட்டும் அடியில் நல்லா பிடிச்சிக்கும். நம்ம அழகாக இதில் வந்து கை வச்சோன்னா அந்த மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாது. அதுதான் நல்லா வெந்ததுக்கான பக்குவமே. நல்லா வெந்ததும் ஆறுனதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன உருண்டை மாதிரி பிடிச்சி ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துட்டோன்னா என்னுடைய ஸ்டைலில் உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு பேர் நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெருசாக சட்னிலாம் தேவைப்படாது. அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு சட்னி வேணும்னா கண்டிப்பாக கார சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் எதுவுமே இல்லாமல் அப்படி தான்ப்பா சாப்பிட்டேனே. நல்லா ஈவினிங் டைமில் டீயும் உப்பு உருண்டையும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.